இவங்களுக்கு எப்படா கல்யாணம் அப்படிங்கிற கேள்வியை எந்த இன்டர்வியூல கேட்டாலும் எப்படியாவது எஸ்கேப் ஆகக்கூடிய இந்த நடிகைக்கு கூடிய சீக்கிரம் கல்யாணம் அப்படிங்கிற மாதிரியான நியூஸ் தான் ரிலீஸ் ஆயிருக்கு. காதலில் விழுந்தேன் படம் மூலமா அறிமுகமாகி கிட்டத்தட்ட பல படங்கள்ல ரொம்பவே சக்சஸ்ஃபுல்லான ஆக்டிங் கொடுத்திருப்பாங்க ஆக்ட்ரஸ் சுனைனா. ரீசெண்டா எந்த ஒரு மூவியும் இல்லை அப்படின்னாலுமே சப்போர்ட்டிங் ரோல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு யாரு கூட கல்யாணம் அப்படிங்கிற நியூஸ் பல இன்டர்வியூல வந்தாலுமே அதுக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா ஆன்சர் பண்ணி எஸ்கேப் ஆனவங்க ரீசெண்டா போஸ்ட் மூலமா ஒரு குட் நியூஸை சொல்லியிருக்காங்க. துபாயில ஃபேமஸ் யூடியூபரா இருக்கக்கூடிய ஒருத்தரோட தான் கல்யாணம் நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு போஸ்டர் ரிவீல் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் அவங்க போட்டிருந்த ஒரு போஸ்ட் மூலமா என்கேஜ்மெண்ட் ரிங் தெரியிற மாதிரி போட்டிருந்தாங்க. அதனால கண்டிப்பா சுனைனாக்கு கூடிய சீக்கிரம் டும் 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 தான் அப்படின்னு சோஷியல் மீடியாக்கள்ல ஷேர் பண்ணப்பட்டு வந்துட்டு இருக்கு. முப்பத்தி ஐந்து வயதாக கூடிய சுனைனா அவங்கள மேரேஜ் பண்ணிக்கக்கூடிய துபாய் ஃபேமஸ் யூடியூபர் அவருக்கு ஆல்ரெடி மேரேஜ் ஆகி டிவோர்ஸும் ஆகியிருக்கு. அவருக்கு குழந்தைகளுமே இருக்கு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது.